தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் பொழுது தொழில்துறை மற்றும் விவசாயிகள் என அனைத்து தரப்பினரிடமும் கருத்துக்கள் கேட்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மக்களுடைய தேவைகள் என்ன என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு எதையெல்லாம் செய்ய முடியுமோ அதை வாக்குறுதியாக கொடுப்போம் என்று தெரிவித்தார்.
நிச்சயமாக கோவைக்கு தேர்தல் அறிக்கை குழு அமைச்சர் இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடம் கலந்து பேசி தேதியை முடிவு செய்துவிட்டு நிச்சயமாக இங்கே இருக்கக்கூடிய தொழில்துறையினர், அது மட்டும் இல்லாமல் விவசாயிகள் என்று பல்வேறுபட்ட தரப்பினருடைய கருத்துக்களை கேட்டுத்தான் இது நிச்சய முதலமைச்சர் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அறிவுரை என்னவென்றால், இது மக்களுடைய தேர்தல் அறிக்கையாக இருக்க வேண்டும் என்பது, அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் கருத்து. அதனால் நிச்சயமாக இங்கே கோவைக்கு வரும் பொழுது தேர்தல் அறிக்கை குழு இங்கே இருக்கக்கூடிய அத்தனை தரப்பு மக்களையும் சந்திப்போம். உறுதியாக இங்கே இருக்கக்கூடிய தொழில் முனைவோரையும் சந்திப்போம்.